3 மாநில தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. 3 மாநில தேர்தலில் வென்றிருக்கின்றோம் உங்களுடைய அன்போடு ஆதரவோடு. சத்தீஸ்கர்ல, மத்திய பிரதேசல, ராஜஸ்தான் 3 மாநிலத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சரை நீங்க பார்த்தீங்க. யாரும் சாதாரண மனிதர்கள், மண்ணின் மைந்தர்கள், அரசியலே முதல் தலைமுறை குடும்பத்தில் வந்தவர்கள். அதுல ஒருத்தர் முதல் டைம் எம்எல்ஏ, இன்னொருத்தர் 2 டைம் எம்எல்ஏ, இன்னொருத்தர் பழங்குடி இனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எம்எல்ஏ. அவர்களை கண்டெடுத்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களாக அழகு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சகோதரனோ சகோதரியோ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது மிகப்பெரிய பொறுப்பினை வந்து அமரத்தான் போகின்றார்கள். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழிவுக்கு முக்கிய காரணமே ஒரே குடும்பம் ஆட்சி கையில் வைத்திருக்க வேண்டும். தாத்தாக்கு அப்புறம் பையன், பையனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரன், இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. ஸோ மிச்சம் இருக்க திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னா சேரட் வண்டி ஓட்டுறாங்க. பூண்டி கலைவாணன் மாதிரி யார்கிட்ட பணம் இல்லையோ போஸ்ட் அடிச்சு ஓட்டுறாங்க. அதனாலதான் எல்லா இடத்துலையுமே இளைஞர்கள் யார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்றார்களோ, நல்ல இளைஞர்கள் யார் திமுக இருக்கிறாங்களோ, நீங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துருங்கன்னு நான் கேட்டே இருக்கேன். காரணம், இளைஞர்கள் வேண்டும், அடுத்த கட்ட இளைஞர்கள் வேண்டும், அரசியலை மாற்ற வேண்டும். நீங்கள் தலைமை பண்புக்கு வர வேண்டும், நீங்கள் ஆட்சியாளராக மாற வேண்டும், மக்களுடைய குறையை நீங்கள் சரி செய்ய வேண்டும். அதுக்காக இங்க வாங்க. இன்னைக்கு நம்முடைய பூண்டி கலைவாணனுடைய அராஜகம் இதோடு நிக்கலீங்க. காய்கறி மார்க்கெட் இப்பதான் பார்த்தோம். எல்லா பேப்பர்ல நியூஸா போடுறாங்க. பழைய பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய 20 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய 285 சிறிய கடைகளை எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம மாற்று இடம் கொடுக்காம 2024 ஜனவரி 18க்குள்ள புது இடத்துக்கு மாற்ற வேண்டும் என்று கடைக்காரன் கேட்கிறான். 285 சிறிய கடைக்காரன் கேட்கிறாங்க, அண்ணே எதை நம்பி நாங்க போறது? அவருடைய வாய்ப்பேச்சை நம்பி போகணுமா? அவர் வாய்ப்பேச்சை நம்பி போனா 6 மாதத்திலே ஒரு புதிய கட்டடத்தை கட்டி கொடுப்பேங்கிறார். ஏங்க, உங்க தலைவர் வந்து ஆட்சிக்கு வரும் பொழுது மு க stalin அவர்கள் 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தார். இதே டைலாகிய மு க stalin அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பேச்சை நம்புங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் செய்து விடுவேன் என்று. இன்னைக்கு 511 தேர்தல் வாக்குறுதியிலே வெறும் 20 தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாமல் அங்கே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆட்சியினுடைய பாதி காலம் 30 மாசம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பூண்டி கலைவாணன் அவர்கள் அவரு பேச்சை நம்புங்க, நான் 285 சிறிய கடைகளுக்கு இடம் கொடுப்பேன் என்று சொல்வார். இதே போல பிராட, இதே போல பொய்ய காலங்காலமாக சொல்லி மக்களை ஏமாற்றி வயிற்றில் அடித்து பிழைப்பது மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு நேர வேலையாக இருக்கு. சமீபத்துல திருவாரூர் மாவட்டத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்துல தமிழகத்தினுடைய ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு அதிகாரிகள் ரைடு நடத்தினாங்க. 75 லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சது. அதுக்கு பத்திரிகை எழுதியிருந்தாங்க, இந்த பணமும் கூட உங்களுடைய எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் அவர்களுக்கு செல்ல வேண்டிய பணம் தான். இதனுடைய அலுவலகத்துல 5% கமிஷன் பணத்தை வச்சிருக்கிறாங்க. பேசிக்கிட்டே போலாம், எம்எல்ஏ பத்தி பேசிக்கிட்டே போலாம், நம்முடைய எம்பியை பத்தி பேசிக்கிட்டே போலாங்க. யாருமே பிரயோஜனம் இல்லாத தலைவர்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றார். இதையெல்லாம் மாற்றி காட்டுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு 2024 பாராளுமன்ற தேர்தல். நிச்சயமாக திருவாரூர்ல நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்கின்ற பெரிய வேண்டுகோளை உங்கள் முன்னாடி வைக்கின்றோம்.